விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகள் குறித்த ஆய்வுகள்,
நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
நிலவை விண்ணை விட்டு என்னிடம் வருவாயா என்று ஏக்கத்தோடு அழைக்கும் காதலர்கள், நிலவே என் காதலை என் காதலனிடம் எடுத்துச் சொல்வாயா என்று தூதுவிடும் கன்னிப் பெண்கள், தாங்கள் கொண்ட துயரத்தை, சோகத்தை, இன்பத்தை பரிமாறிக்கொள்ளும் சிறந்த நண்பனாக நிலவை பாவிக்கும் மனிதர்களிடையே நிலவை தன்னிடம் நெருங்காதே என்று ஒருவன் பாடுகிறான் என்றால் அவன் உள்ளத்தில் எத்தகைய சோகம் குடிகொண்டிருக்கும் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. நிலவே என்னிடம் நெருங்காதே என்ற பாடலுக்கான விளக்கத்தை தான் இப்போது நாம் சிந்திக்கப் போகிறோம். அன்புள்ள கணவன், மனைவி, அழகான குழந்தை என ஆனந்தமான குடும்பம். விபத்தில் மனைவியை இழந்து விடுகிறான் கணவன். மனைவியிடம் கொண்ட காதலையும் அன்பையும் மறக்க முடியாமல் நடைப்பிணமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அவன் மீது காதல் கொள்கிறாள் ஒரு பெண். வேதனையின் விளிம்பில் விரக்தியில் இருக்கும் அவனால் அப்பெண்ணின் காதலை ஏற்க முடியாமல் அவளுக்கு தான் இருக்கும் நிலையை எடுத்துரைப்பது போல அமைந்த பாடல்தான் ராமு படத்தில் கவிஞர் கண்ணதாசன் எழுதி பி.பி. ஸ்ரீனிவாஸ் அவர்கள் பாடிய நிலவே என்னிடம் நெருங்காதே எனும் பாடல். பொதுவாக திரை இசை பாடல்களில் காதல் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளும் ஓர் ஊடகமாக நிலவை மையமாக வைத்து கவிஞர்கள் பாடல் இயற்றுவது உண்டு. ஆனால் இப்பாடலில் கவிஞர் நிலவையே பெண்ணாக உருவகப்படுத்தி நிலவு பெண்ணிடம் அப்பெண்ணின் காதலை ஏற்றுக்கொள்ள முடியாத தன் நிலை குறித்து பாடுவதாக கவிஞர் இப்பாடலை எழுதியுள்ளார். இதில் உள்ள குறியீடு என்னவென்றால், அப்பெண்ணின் மனதை காயப்படுத்த விரும்பாத அவன் அவள் மனக்கிடக்கையை புரிந்து கொண்டு அவள் அறிந்து கொள்ளும் வகையில் நிலவிடம் தன் நிலையை எடுத்துரைக்கிறான். பாடல் வரிகளுக்குள் செல்வோம். நித்திரையில் வந்து நெஞ்சில் இடம் கொண்ட உத்தமன் யாரோடி தோழி என்று இந்த பாடலை கதாநாயகி ஆரம்பிக்கிறாள்.
நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை. மலரே என்னிடம் மயங்காதே, நீ மயங்கும் வகையில் நான் இல்லை. கோடையில் ஒரு நாள் மழை வரலாம், என் கோலத்தில் இனிமேல் எழில் வருமோ? பாலையில் ஒரு நாள் கொடி வரலாம், என் பார்வையில் இனிமேல் சுகம் வருமோ? ஊமையின் கனவை யார் அறிவார்? என் உள்ளத்தின் கதவை யார் திறப்பார்? மூடிய மேகம் களையும் முன்னே நீ பாட வந்தாயோ வெண்ணிலவே. அமைதியில்லாத நேரத்திலே அந்த ஆண்டவன் என்னையே படைத்து விட்டான். நிம்மதி இழந்து நான் அலைந்தேன், இந்த நிலையில் உன்னையேன் தூதுவிட்டான். நித்திரையில் வந்து நெஞ்சில் இடம் கொண்ட உத்தமன் யாரோடி தோழி. பாடலுக்கான விளக்கத்திற்குள் செல்வோமா? நித்திரையில் வந்து நெஞ்சில் இடம் கொண்ட உத்தமன் யாரோடி தோழி. இந்த வரிகள் காற்று வெளியிடை கண்ணம்மா நின்றன் காதலை எண்ணி கழிக்கின்றேன் எனும் பாரதியின் கவிதை வரிகளை நினைவுபடுத்துவது போல் உள்ளன. உறங்கும் வேளையிலும் தன் உணர்வில் கலந்து தன் இதய கமலத்தில் இடம் பிடித்த அவனை காதலனாகவே நினைத்து அந்த காதல் தந்த இன்ப சுகத்தில் மூழ்கி தன் உணர்வை வெளிப்படுத்தும் விதமாக தன் உள்ளத்தில் குடிகொண்ட அந்த உத்தமன் யாரென்று உனக்கு தெரியுமா என்று தோழியிடம் வினவுவது போல் நாயகி பாடுகிறாள். கனவிலும் நனவிலும் அவனே என் மனதை ஆக்கிரமித்திருக்கிறான். அவன் நினைவால் என் நெஞ்சம் நெகிழ்ந்துருகுகிறது. என்னை ஆட்கொண்டவன் யார் தெரியுமா என்று தோழியிடம் சொல்வது போல் பாடலை தொடங்குகிறார் கவிஞர். நாயகியின் உள்ள கிடக்கையை புரிந்து கொண்ட நாயகன் தான் இருக்கும் அவல நிலையை வேதனையோடும் விரக்தியோடும் நிலவு பெண்ணிடம் எடுத்துரைப்பதாக கவிஞர் பாடலை எழுதியிருப்பது காட்சிக்கு மேலும் வலு சேர்த்திருக்கிறது. நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நெருங்கும் இடத்தில் நான் இல்லை. அப்பெண் தன்னை விரும்புகிறாள். அவள் மனதில் தன்னை காதலனாகவே வரித்து கொண்டு தனக்குள் மகிழ்கிறாள் என்பதை புரிந்து கொண்ட நாயகன் நிலவைப் போன்று கள்ளம் கபடமற்ற குறைகளற்ற மாசு மறுவின்றி பிரகாசிக்கின்ற ஒளியைப் போன்ற அழகுடைய அப்பெண்ணை நிலாவாகவே பாவித்து அவள் தன்மீது கொண்ட காதலை ஏற்கவும் முடியாமல் மறுக்கவும் முடியாமல் சூழ்நிலை கைதியாக தவிக்கும் அவன் நிலையை நிலவே என்னிடம் நெருங்காதே என்று பாடுகிறான்.
தன்னோடு நெருக்கமாக வேண்டும், தன் அன்பையும் காதலையும் பெற வேண்டும் எனும் எண்ணத்தில் நெருங்கி வரும் அவளுக்கு தன்னுடைய பதிலாகவும் அவள் காதலை ஏற்க முடியாமல் மருகும் சூழ்நிலையை தெரிவிப்பது போல், பெண்ணே, நீ என்னை நாடி நெருங்கி வருகிறாய், ஆனால் நானோ உன் மனதில் நீ என்னை பற்றி சுமந்து கொண்டிருக்கும் காதல் நினைவுகளுக்கு உரம் சேர்க்கும் நிலையில் இல்லை என்கிறான். மலரே என்னிடம் மயங்காதே, நீ மயங்கும் வகையில் நான் இல்லை. மலரில் தேனை அருந்தி மயங்கி கிடக்கும் வண்டு போல் மலரைப் போன்று மென்மையான இதயம் கொண்டவளே, என் மீது கொண்ட காதல் நினைவுகளால் என்னிடம் நீ மயங்கி விடாதே. காதல் வயப்பட்டவர்கள் தாங்கள் காதலிக்கும் நபரின் செயலில், பேச்சில், ஏன் அவர் பெயரை உச்சரிக்கும் போதே ஒருவித பரவச நிலையில் இருப்பார்கள். இதைத்தான் கவிஞர் இந்த வரிகளில் மறைமுகமாக உணர்த்துகிறார். பெண்ணே, நீ மயங்கும் வகையில் காதல் மொழிகள் பேசியோ கண்களில் ஜாடை காட்டியோ உன்னை மயக்கும் வகையில் நான் இப்போது இல்லை. என் மனைவியின் பிரிவு துயரே என் மனம் முழுவதும் ஆக்கிரமித்து உள்ளது. நீ எதிர்பார்க்கும் காதல் உணர்வு என்னுள் மலர வாய்ப்பில்லை என்கிறார். கோடையில் ஒரு நாள் மழை வரலாம், என் கோலத்தில் இனிமேல் எழில் வருமோ? வெம்மையினால் வெதும்பும் கோடை வெயிலை குளிர்விப்பதற்கு கூட ஒரு நாள் மழை பெய்யலாம். அதனால் பூமியின் வெப்பமும் குறையலாம். ஆனால் உடல் இளைத்து உள்ளம் களைத்து உற்சாகமின்றி உருவம் குலைந்து கிடக்கும் என் தோற்றத்தில் இனி பழைய பொலிவும் கம்பீரமும் மீண்டும் வராது எனும் பொருள்பட பாடுவதன் மூலம் சம்சாரம் போனால் சகலமும் போகும் என்பதை உணர்த்துவது போல் கவிஞர் இந்த வரிகளை கையாண்டிருக்கிறார். நடைப்பிணமாக எதிலும் நாட்டமின்றி நடமாடிக்கொண்டிருக்கும் என்னை நாடுவதால் உனக்கு என்ன பயன் என்று சொல்வதாகவும் பொருள்படுகிறது. பாலையில் ஒரு நாள் கொடி வரலாம், என் பாதையில் இனிமேல் சுகம் வருமோ? வறண்டு கிடக்கும் பாலைவனத்தில் கூட ஒரு நாள் பசுமையான கொடி வளரலாம். துவண்டிருக்கும் என் மனதில் காதல் உணர்வு தோன்றுவதற்கு வாய்ப்பிருக்குமா என்று அவன் மனம் அனுபவிக்கும் ஆற்றொண்ணா துயரை அழகான சொற்களில் கோர்த்து கொடுப்பதற்கு கவிஞரால் மட்டுமே முடியும். சோகம் சுகம் எனும் முரண்பாடுகளுக்கு இடையில் தான் அனைவரின் முரண்பாடுக்கு இடையில்தான் அனைவரின் வாழ்வும் சென்று கொண்டிருக்கிறது. மகிழ்ச்சியை ஏற்கும் மனம் துயரத்தை மட்டும் துரத்துகிறது அல்லது அந்த துயரத்திலேயே உழல்கிறது என்பதைத்தான் கவிஞர் என் வாழ்க்கை பயணத்தில் இனிமேல் எனக்கு சுகம் கிடைக்குமா எனும் வேதனையில் ஐயத்தில் அவன் பாடுவது போல் இந்த வரிகளை அமைத்திருக்கிறார்.
ஊமையின் கனவை யார் அறிவார்? என் உள்ளத்தின் கதவை யார் திறப்பார்? மனிதர்கள் அனைவரும் கனவு காண்பது இயல்பு. காது கேளாதவர், பார்வையற்றோர், வாய் பேசாதவர் என்ற பேதமெல்லாம் கனவுகளுக்கு இல்லை. வாய் பேசுபவன் தான் கண்ட கனவு காட்சிகளை பிறரிடம் பகிர்ந்து கொள்ள முடியும். ஆனால் வாய் பேச முடியாத ஊமை தான் கண்ட கனவை எப்படி மற்றவர்களுக்கு எடுத்துரைப்பான்? அவனுக்குள்ளே கனவுகள் அழுந்திவிடும். அதுபோன்று என் மன உளைச்சலை, சொல்லொண்ணா துயரத்தை ஊமை கண்ட கனவு போல் சொல்ல முடியாமல் தவிக்கிறேன். என் உள்ள கதவு அடைபட்டு இருளடைந்து கிடக்கிறது. யார் வந்து அக்கதவை திறந்து இன்ப வெளிச்சத்தை பாய்ச்சுவார்கள்? மூடிய மேகம் கலையும் முன்னே நீ பாட வந்தாயோ வெண்ணிலவே. என் வாழ்க்கை எனும் வானில் மனைவியை இழந்த சோகம் கருமேகங்கள் போல் சூழ்ந்திருக்கிறது. என் சோகத்தின் சுவடுகள் மறையும் முன்பே வெண்ணிலவே உன் காதலை என்னிடம் சொல்ல வந்தாயே எனும் அவனின் விரக்தி இந்த வரிகளில் மிக அழகாய் வெளிப்படுகிறது. அமைதி இல்லாத நேரத்திலே அந்த ஆண்டவன் என்னையே படைத்து விட்டான். நம் உணர்வுகளுக்கும் நாம் செய்யும் செயல்களின் விளைவுகளுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. எந்த மனநிலையில் ஒரு செயலை நாம் செய்கிறோமோ அதற்கேற்றாற்போல்தான் அச்செயலின் பலன் இருக்கும். உதாரணத்திற்கு கலீல் ஜிப்ரான் சொல்வதை பார்ப்போம். திராட்சை பழத்தை மனம் ஒன்றி பிழிந்தால் அதில் வருவது திராட்சை ரசம். மனம் ஒன்றாமல் பிழிந்தால் அது விஷம் என்பார். எந்த ஒரு செயலையும் அர்ப்பணிப்பு உணர்வுடன் செய்தால் அதன் வெளிப்பாடும் பயனுள்ளதாக இருக்கும். அவன் அமைதியிழந்து தவிக்கிறான் என்பதை கவிஞர் என்னை படைத்த பிரம்மன் என்னை படைக்கும் போது அமைதியில்லாமல் இருந்திருக்கிறான், அதனால்தான் என் வாழ்வில் நான் அமைதியின்றி தவிக்கிறேன் எனும் பொருள்பட எழுதியிருக்கிறார். நிம்மதி இழந்து நான் அலைந்தேன், இந்த நிலையில் உன்னை ஏன் தூதுவிட்டான்? பல வகைகளில் நிம்மதியை தொலைத்துவிட்டு நிற்கும் என்னிடம் உன் காதலை சொல்வதற்கு நீயே தூதாக வந்திருக்கிறாய். நான் இருக்கும் நிலையில் உனக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? நிலவே அவனிடம் காதலை தெரிவிப்பது போலவும் அதற்கு அவளின் காதலை ஏற்க முடியாத தன் துயர சூழலை நிலவிடமே சொல்வது போலவும் சோக ரசத்தை பிழிந்து இப்பாடலை கவிஞர் கண்ணதாசன் எழுதியிருக்கிறார். MS Viswanathan இசையில் சித்தார் இசையுடன் தொடரும் பாடல் அவரின் சோக உணர்வுகளை நமக்குள்ளும் எளிதாக கடத்தி விடுகிறது.
கஜல் வடிவத்தில் இசையமைப்பாளர் இப்பாடலுக்கு மெட்டு போட்டது இப்பாடலின் தரத்தை உயர்த்தும் வண்ணம் இருக்கிறது. பி.பி. சீனிவாஸ் அவர்களும் சோகத்தையும் துயரத்தையும் தன் குரலில் இலையோடச் செய்திருக்கிறார். கவிஞரின் பாடல்கள் அனைத்தும் உணர்ச்சிகளின் பெரு வெள்ளமாகத்தான் வெளிப்படும். மெல்லிசை மன்னரின் இசையும் கவிஞரின் காந்த வரிகளும் பி.பி. சீனிவாஸ் அவர்களின் தேன்மதுர குரலும் இணைந்து பாடலை கேட்பவர்கள் மனதில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை.